நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பயணத்துல பார்க்க போறது கோழி முட்டை உற்பத்தி. புரோட்டீன் தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா கோழி முட்டைகளை சொல்லலாம். இந்த கோழி முட்டைகள் அதிகமா உற்பத்தி ஆகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்துல ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் முட்டைகளை உற்பத்தி பண்ணி நாடு முழுவதும் விற்பனை பண்றது மட்டும் இல்லாம வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நாமக்கல் மாவட்டத்துல முப்பத்தஞ்சு ஏக்கர்ல இருந்து நாற்பது ஏக்கர் வரைக்கும் ஒரு கோழி பண்ணையை அமைச்சு கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கோழிகளை வச்சு அதுல இருந்து முட்டைகளை உற்பத்தி பண்ணி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செஞ்சு நம்ம நாடுகளுக்குள்ளேயும் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க செல்லம் பவுல்ட்ரி ஃபார்ம். செல்லம் பவுல்ட்ரி ஃபார்மோட உரிமையாளரான திரு பிரகாஷ் சார் அவர்கள்கிட்ட இந்த கோழியோட பராமரிப்பு பத்தியும் இந்த முட்டைகளோட முட்டைகளோட விற்பனை பத்தியும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், உங்களை பத்தியும் இந்த ஃபார்மை பத்தியும் அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
என் பேர் சிஎஸ் பிரகாஷ். நான் செல்லம் போல்ட்ரி ஃபார்ம் பிரைவேட் லிமிடெடோட ஜாயின்ட் மேனேஜிங் டைரக்டர். இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மௌன ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஃபார்ம் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டீன் நைன்டி ஒனில் எங்கள் அப்பா ஆரம்பிச்சாருங்க. அவர் பேர் சி சண்முகம், அவர் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்கோம். நானும் என் பிரதரும் வந்திருக்கோம். அவர் பேர் சிஎஸ் பார்த்திபன். நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக டேக் ஓவர் பண்ணி பார்த்துட்டு இருக்கேங்க.
நான் ஒரு three lakh fifty thousand bird நான் பார்க்குறேன். என்னோட பிரதர் வந்து ஒரு த்ரீ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் பார்க்குறாருங்க. வேறு வேறு இடத்துல இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபார்ம் பார்க்குறோம். எங்களுடைய டோட்டல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா செவன் லேக் பேர்ட் நாமக்கல்ல வச்சுருக்கோங்க. இது ஒரு அப்ராக்ஸ் ஒரு thirty five acres to forty ஏக்கர்ஸில் இருக்குங்க இந்த ஃபார்முங்க.
சரி சார்.
நாங்கள் இங்கே இந்த இடத்துல வந்து three point five lakh bird நாங்கள் இப்போது நான் வச்சுட்டு நான்
கறிக்கடையில இருக்கிற கோழிகளும் இதுவும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு. ஸோ அங்க கறிக்கடையில இருக்கிற கோழிகளை வச்சு நம்ம முட்டையை உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னா பண்ண முடியுமா?
இல்லை சார், கறி கடையில் இருக்கிற கோழி பார்த்தீங்கன்னா அது பிராய்லர் கோழி. இது வந்து இங்கே முட்டை கோழி பார்த்தீங்கன்னா அது லேயர் கோழின்னு சொல்லுவாங்க. ஸோ கோழிலே ரெண்டு வகை இருக்குது, பிராய்லர் கோழி அண்ட் லேயர் கோழி. பிராய்லர் கோழி வந்து பர்பஸ்லி ஃபார் மீட்டு ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு தான் பிராய்லர் கோழி பிராய்லர் கோழிங்க. லேயர் கோழி பார்த்தீங்கன்னா எக் ப்ரொடக்ஷனுக்கு, முட்டை உற்பத்திக்கு மட்டும்.
சரி சார், இப்போ வந்து இது லேயர் கோழிகள் அப்படின்னா லேயர் கோழிகள்ல எத்தனை ரகங்கள் இருக்கு? நீங்க வச்சிருக்கிறது என்ன ரகம் வச்சிருக்கீங்க? எந்த ரகங்கள்ல அதிகமா முட்டை கிடைக்கும்? அதை பத்தி சொல்லுங்க.
சார், லேயர் கோழியில நாங்கள் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பேப்காக் அப்படிங்கிற ரகம் வச்சிருக்கோம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா லோமேன், ஹைலைன், போவன்ஸ் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்குங்க. நாங்கள் வந்து பேப்காக்ங்கிற பிவி த்ரீ ஹண்ட்ரட் சொல்லுவாங்க, அந்த ஒரு பிரீட் நாங்கள் வச்சிருக்கோம்.
சரி சார், நீங்க இப்ப இந்த லேயர் கோழிகள்ல வந்து பிவி த்ரீ ஹண்ட்ரட் தான் வாங்கி பண்றேன்னு சொன்னீங்க. இந்த பிவி த்ரீ ஹண்ட்ரட் வந்து குஞ்சுகள் நீங்களே உற்பத்தி பண்ணி பண்றீங்களா, இல்ல குஞ்சுகள் நீங்க வேற இடத்துல இருந்து வாங்கி தான் பண்றீங்களா சார்?
இல்லை சார், குஞ்சுகள் நாங்கள் வெளியே தான் வாங்குறோம். ஹேச்சரிஸ் கம்பெனிலிருந்து வெளியே வாங்கி நாங்கள் பண்ணுறோம். டே ஓல்ட் சிக்கா எங்கள்கிட்ட வரும். அதை வந்து வளர்த்தி சிக்கு ஸ்டேஜ், அது வந்து ஜீரோ டு எயிட் வீக்ஸுங்கிறது அந்த ஸ்டேஜில் இருக்கும். நெக்ஸ்ட் க்ரோயர் ஸ்டேஜ் போவோம். அடுத்து நைன் வீக்ல இருந்து அப் டு சிக்ஸ்டீன் வீக் வரைக்கும் க்ரோயர் ஸ்டேஜில் இருக்கும். தென் செவன்டீன்த் வீக்கில் வந்து நாங்கள் லேயருக்கு மாற்றுவோம். லேயர் ஷெட்டுக்கு தடி லேயர் ஷெட்டுக்கு மாற்றுவோம். அது வந்து செவன்டீன் எயிட்டீன் அப்படிங்கிறத போது எயிட்டீனில் நைன்டீனில் ப்ரொடக்ஷன் வரும். அப்ராக்ஸ் எயிட்டீன் நைன்டீனில் ப்ரொடக்ஷன் வரும். தென் அப் டு நாங்கள் ஹண்ட்ரட் வீக்ஸ் வரைக்கும் அது ஒரே ஷெட்டில் வச்சிருக்கோம்.
பதினெட்டாவது வாரத்துல இருந்து உங்களுக்கு முட்டை கிடைக்க ஆரம்பிக்குது, நூறாவது வாரம் வரைக்கும் நீங்க வச்சிருக்கீங்க. இதுல வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு இதுகிட்ட இருந்து எவ்வளவு முட்டைகள் கிடைக்கும் சார் உங்களுக்கு?
சார், ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நூறு வாரம் வந்து வச்சிருக்கிறது வந்து இப்போதான் சார். இப்போ இருக்கிற பேர்டை வந்து டியூன் பண்ணி இப்போ நூறு வாரம் வரைக்கும் கொண்டாந்துருக்காங்க. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா செவன்டி டூ வீக்ஸ் தான் ஃபர்ஸ்ட் இருந்ததுங்க. அப்புறம் எயிட்டி வீக்ஸ் வந்தது. அப்புறம் இப்போ ஹண்ட்ரட் வீக்ஸ் வந்திருக்கு. ஸோ செவன்டி டூ வீக்ஸ்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு த்ரீ தேர்ட்டி எக்ஸ் அப்படிங்கிறது ஒரு கோழிலிருந்து எடுக்க முடியும் செவன்டி டூ வீக்கு. இப்போ வந்து ஹண்ட்ரட் வீக்ஸ் வந்திருக்கிறனால ஒரு ஃபோர் நைன்டி எக்ஸ் வந்து நம்ம எடுக்கிற மாதிரி கெப்பாசிட்டி பண்ணியிருக்காங்க.
ஒரு கோழில இருந்து உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படின்னா என்ன மாதிரியான ப்ராஃபிட் இருக்கும் சார் உங்களுக்கு?
சார், கோழியில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிக்கு ஸ்டேஜ், க்ரோயர் ஸ்டேஜ் அப்படிங்கிறது எயிட்டீன் வீக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவு மட்டும்தான். அதுக்கு தீனி போட்டு வளர்த்துறது மட்டும்தான் எயிட்டீன் வீக்ஸ். அதுலேருந்து நம்ம ஒரு ரூபா கூட எடுக்க முடியாது. ஆஃப்டர் எயிட்டீன் நைன்டீன் வீக்ல தான் வந்து முட்டை போட ஆரம்பிக்கும். அந்த முட்டை போட ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். எப்படின்னா வந்து டிசீஸ் வரும். தென் வந்து அதை நம்ம பார்க்கணும். அதுக்கு வேக்சின் பர்ச்சேஸ் பண்ணி பண்ணணும். தென் வந்து ரா மெட்டீரியல் காஸ்ட் வந்து ஃபீடு காஸ்ட் மேலே போகும், கீழே வரும். ஸோ இதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோங்க. பட் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. பட் இதெல்லாம் அந்தந்த கால சூழ்நிலைகள் ஏற்ப நம்மளது ப்ராஃபிட் லாஸ் மாறுங்க.
சரி சார், இப்போ நீங்க சொல்லும்போது வேக்சின் பத்தி சொன்னீங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற நூறு வாரத்துல எத்தனை தடவை நீங்க வேக்சின் போடுவீங்க, எந்தெந்த காலகட்டங்கள்ல போடுவீங்க சார்?
சார், எங்கள் சிக்கு க்ரோயரில் வந்து நாங்கள் அஸ் பர் த ஹேச்சரி கம்பெனிக்காரங்க சொல்கிறத வச்சு நாங்கள் சிக்கு க்ரோயருக்கு வேக்சின் பண்ணுவோம். அப் டு எயிட்டீன் வீக்ஸ் வரைக்கும் ஷெட்யூல் வரிசையாக இருக்கும். அப்புறம் லேயிங் ஸ்டேஜுக்கு போகும்போது வேக்சின் அதிகமாக இருக்காது. ஒவ்வொரு எயிட் வீக்ஸ் ஒருக்கா வந்து நாங்கள் டைட்டர் லசோட்டா கொடுப்போம். அது வந்து அந்த டைட்டர் பூஸ்ட் பண்ணுறதுக்காக லசோட்டா கொடுப்போம் ஒவ்வொரு எயிட் வீக்ஸுக்கு. இல்லை லசோட்டா வேண்டாம் அப்படின்னா நம்ம எண்டிகில்டு மாதிரி போயிடலாம். எண்டிகில்டு பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி வீக்ஸ்க்கு வந்து அது தாங்கும்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு டுவெண்ட்டி வீக்ஸுக்கும் நம்ம எண்டிகில் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை எண்டிகில்டு வேணாம்னா லசோட்டா வந்து எயிட் எயிட் வீக்ஸ் ஒவ்வொரு எட்டு எட்டு வாரத்துக்கு ஒருக்கா நம்ம லசோட்டா கொடுக்குற மாதிரி இருக்கும். லசோட்டா வந்து தண்ணியில் கொடுப்போம். எண்டிகில்டு வந்து இன்ஜெக்ஷனாக பண்ணுவோம்.
சரி சார், இதுக்கு வந்து தீவன மேலாண்மை அப்படின்னா இதுக்கு வந்து நீங்க கம்பெனி ஃபீடு தான் கொடுக்குறீங்களா, இல்ல நீங்க ஓனாவே பண்றீங்களா சார்?
சார், டே ஓல்ட் சிக்ஸ் எங்களுக்கு உள்ள வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் வீக்ஸ்க்கு வந்து சிக்கு கிரம்பிள், சிக் ஸ்டார்டர் கிரம்பிள்ங்கிற தீனியை வந்து நாங்கள் வெளியே வாங்கி யூஸ் பண்ணுவோம். அந்த தீனி பார்த்தீங்கன்னா குருணை குருணையாக இருக்கும். கோழி சிக்ஸ்னால நல்லா கொஞ்சம் எடுக்க முடியும், எடுத்து நல்லா சாப்பிடும்னு சாப்பிடும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் வீக்லேருந்து எயிட் வீக் வரைக்கும் எங்களுடைய சிக் மேஷ் வந்து நாங்கள் அரைச்சி நாங்கள் போடுவோம். தென் நைன்த்துலேருந்து அப் டு செவன்டீன் வீக் வரைக்கும் க்ரோயர் ஸ்டேஜ்னால நாங்கள் வந்து க்ரோயர் மேஷ் போடுவோம். ஆஃப்டர் எயிட்டீன்த்துக்கு மேலே தான் முட்டை வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நாங்கள் லேயர் ஸ்டேஜுக்கு போயிடுவோம்.
சரி சார், நீங்க இப்போ வந்து இந்த ஃபார்ம்ல மூன்றரை லட்சம் கோழிகளை வச்சிருக்கீங்க. இந்த மூன்று லட்சம் கோழிகளை வந்து நீங்க எத்தனை ஷெட்ல பிரிச்சு வச்சிருக்கிறீங்க? ஒரு ஒரு ஷெட்டும் எவ்வளோ அளவுல போட்டிருக்கீங்க? அதை வந்து நீங்க எப்படி வடிவமைச்சிருக்கீங்க சார்? அதை பத்தி சொல்லுங்க.
சார், இப்போ மூன்று லட்சம் கோழி பார்த்தீங்கன்னா ஏழு ஷெட்டில் நாங்கள் அக்காமடேட் பண்ணியிருக்கோம். ஒரு ஷெட்டோட ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட். ஃபிஃப்டி தௌசண்ட்னா சிக்கு வந்து ஒன்று, க்ரோயர் ஒன்று, one plus one plus seven. So seven shuttle வந்து லேயர் கோழியை அக்காமடேட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க ஷெட்டு பார்த்தீங்கன்னா எட்நூறு அடி நீளம், நாற்பத்தஞ்சு அடி அகலங்க. நாலு எம்மா பிரிச்சிருக்கேங்க. பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு M, one two three and four எம்மா பிரிச்சிருக்கோம். அந்த டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ மூணு டயராக பிரிச்சிருக்கோம். இந்த ஷெட்டோட இந்த கூண்டு அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரே நீளமாக இருக்காது. பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக நாங்கள் பண்ணியிருப்போம். ஒரு பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இன்ச்சில் இருக்கும். அகலம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இன்ச்சு. ஒரு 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 கூண்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோழி அகாமடேட் பண்ணலாம். தென் மேலே பார்த்தீங்கன்னா அது ஃபாகர் சிஸ்டம். சம்மரில் வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்போது இந்த ஃபாகர் சிஸ்டம் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. தண்ணி ஸ்ப்ரே பண்ணோம். கோழிக்கு வந்து கொஞ்சம் கூலிங் டெம்பரேச்சர் வந்து இது பண்ணி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிப்பிள் சிஸ்டம் வந்து அது வந்து ட்ரிங்கிங் சிஸ்டம் நிப்பிள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபீடர். ஃபீடு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ட்ராலி வந்து ஃபீடு பண்ணிடும். தென் பார்த்தீங்கன்னா இந்த ரோப் இது பார்த்தீங்கன்னா முட்டை வந்து வரும்போது அடிபடாமல் இருக்கிறதுக்காக இந்த ரோப் நாங்கள் கட்டியிருக்கோம்.
இதுல மொத்தம் எவ்வளவு கோழிகள் சார் இருக்கு?
இந்த ஷெட்ல பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோழி இருக்குங்க.
சரி சார், இது மாதிரி உங்ககிட்ட மொத்தம் எத்தனை செட்டு சார் இருக்கு?
இந்த மாதிரி ஏழு ஷெட் இருக்குங்க. ஐம்பதாயிரம் இன்ட்டு ஏழு மூன்றரை லட்சம் கோழி நாங்கள் இங்கே பண்ணுறோம், வளர்த்துறோம்.
சரி சார், மூன்று லட்சம் கோழிகள்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு முட்டைகள் சார் கிடைக்குது?
மூன்று லட்சம் கோழிக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் லட்சம் முட்டை கிடைக்குங்க.
சரி சார், இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் கோழிகள் வச்சு ஒரு பண்ணையில பராமரிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு வந்து ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படும். ஸோ நீங்க வந்து இதை வந்து பராமரிப்புக்குன்னு சொல்லி ஷெட்டுக்கு பராமரிப்பு, கோழி பராமரிப்புன்னு சொல்லி என்ன விஷயம்லாம் நீங்க கையாளுறீங்க சார்?
சரிங்க, மூன்று லட்சம் கோழிக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் வேலை செய்கிறாங்க. பத்தாயிரம் கோழிக்கு ஒரு ஆளுங்கிற கணக்கில் வேலை செய்கிறாங்க. காலையில் நாலு மணிக்கு அவங்க எந்திரிச்சு வந்து ஃபீடிங் பண்ணுவாங்க. ஸோ ஃபோர் ஓ கிளாக் வந்து ஃபஸ்ட்டு ஃபீட் பண்ணிடுவாங்க. தென் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து செகண்ட் ஃபீடிங்கு. தென் அப்புறம் வந்து nine o'clock next nine o'clock வந்து ஜஸ்ட்டு தீனி கிண்டி விட்டுவாங்க, குச்சியில் கிண்டி விடுவாங்க. கோழி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே வந்து முட்டை போட அப்படியே மைல்டாக ஆரம்பிக்குங்க. ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு ஒன் ஓ கிளாக் வரைக்கும் ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பண்ணுவாங்க. தென் அப்புறம் லஞ்ச் முடிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் செகண்ட் கலெக்ஷன் வந்து டூ ஓ கிளாக் மேலே அப் டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் பண்ணுவாங்க. ஈவினிங் ஃபீடிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் நாங்கள் போடுவோம். அஸ் பர் the climate பொறுத்து. கிளைமேட் வந்து ஹீட் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கொஞ்சம் லேட் பண்ணி போடுவோம், five o'clock six o'clock போடுவோம். ஹீட் கம்மியாக இருக்குன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக்கே நாங்கள் ஃபீடிங் பண்ணிடுவோம். ஸோ ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டை பொறுத்து தான் ஒர்க் முடியுங்க.
மழை சீசன் வரும், வெயில் சீசன் வரும், பனி சீசன் வரும். ஸோ இந்த மாதிரி டைம்களில் வந்து நீங்க இந்த கோழிகளை பராமரிப்பு அப்போ எப்படி சார் இருக்கும்?
சார், சவாலான டைம் பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் தான். சம்மர் சீசன் வந்து ஒவ்வொரு வருஷமும் வெயிலோடைய தாக்கம் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இந்த லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ரொம்ப கடுமையான வெயில், நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். நாங்கள் எல்லா ஃபார்ம் எல்லா போல்ட்ரி ஃபார்ம் சிரமப்பட்டாங்க. அதுக்கு வந்து மெயினாக வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து அது என்னன்னா ஃபாகர் சிஸ்டம் தான். இப்போ நீங்கள் முன்ன சொன்ன மாதிரி ஃபாகர் சிஸ்டம் தான் வந்து அதுக்கு மெயின். தண்ணி நாங்கள் தெளிப்போம், தெளித்து அந்த கோழியை டெம்பரேச்சர் வந்து கூல் பண்ணுவோம். ஒன்று. ரெண்டாவது வின்டர் சீசனில் வந்து மழை பெய்யும். மழை பெய்யும் போது அந்த சாரல் அடித்து கோழி குப்பையில் ஈரம் இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கணும். ஈரம் இருந்ததுன்னா அந்த ஈயெல்லாம் வந்து அந்த புழுக்கள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து அந்த வெயில் அந்த மழைகள் மழை வந்து உள்ள சாரல் அடித்தாலும் அதை க்ளீன் பண்ணி குப்பையை க்ளீன் பண்ணி நாங்கள் பராமரிக்கணும்.
சரி சார், இப்போ இந்த கோழிகள் வந்து நூறு வாரங்கள் வந்து இங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ நூறு வாரங்களுக்கு அப்புறம் இந்த கோழிகள் எங்க போகும் சார், என்ன ஆகும்?
ஸோ நூறு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கல் பண்ணிடுவோம். வெளி மாநிலத்திலேருந்து வண்டி வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் உள்ள இறைச்சி பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி தான். சில பேர் என்னன்னா லேயர் கோழி தான் அந்த இறைச்சி வந்து முட்டை கோழி தான் வந்து இறைச்சிக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வருதுன்னு நினச்சிக்கிறாங்க. அது தப்பு. தமிழ்நாட்டில் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழியோட கோழி தான் வந்து கடைகளுக்கு வந்து இறைச்சிக்காக வருது. இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா கேரளாவுக்கு வந்து எடுத்துட்டு போயிடறாங்க.
சரி சார், அங்கேயே வந்து இறைச்சிக்காக தான் விற்பனை ஆகுது.
இல்லை, அங்கேயே இறைச்சிக்காக தான், அங்கேயே இறைச்சிக்காக தான்.
சரி சார், இப்போ நீங்க அதுக்கப்புறம் வந்து திருப்பி நீங்க பேட்ச் கொண்டு வர்றது வந்து இது எல்லாத்தையும் முழுமையா கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பேட்ச் கொண்டு வருவீங்களா, இல்ல அதுக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து குஞ்சுகளை வந்து இறக்குறீங்களா சார்?
இல்லை சார், இங்கே நூறு வாரம் வந்து நம்ம கல் பண்ணும் பொழுது பிஃபோர் ஒரு டுவெண்ட்டி வீக்ஸ்க்கு முன்னாடியே வந்து நாங்கள் சிக்கை இறக்கிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற மென்யூர் குப்பையை வந்து நாங்கள் அகற்றுவோம். தென் பார்த்தீங்கன்னா ஷெட்டை க்ளீன் பண்ணுவோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேட்ச், ஐம்பதாயிரம் கோழி உள்ள பேட்ச் இருக்கிறனால மினிமம் ஒன் மந்த் ஆயிரும். அதுக்குள்ளே எங்களுக்கு வந்து சிக்கு குரோயர் வந்து ரெடியாக இருக்கும். இன்னொரு ஷெட்டில் நாங்கள் முன்னாடியே ஒரு தேர்ட்டி வீக்ஸ்க்கு முன்னாடியே நாங்கள் சிக்கு குரோயர் விட்டதுனால அது ஆல்ரெடி ரெடியாக இருக்கும். ஸோ இது கழுவி முடிச்ச உடனே அந்த குரோயரில் இருந்த கோழிகளை வந்து நாங்கள் இங்கே ஏற்றி இங்கே ஷிஃப்ட் பண்ணிடுவோம்னு வச்சுங்களேன்.
நீங்க கோழிகள் உற்பத்தியில வந்து வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்றேன்னு சொன்னீங்க. ஆஹ் எத்தனை நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஸோ நம்ம வந்து ஓமான், துபாய் போன இந்த ரெண்டு கண்ட்ரிஸ் நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி சார், மாசத்துல எத்தனை தடவை சார் ஏற்றுமதி பண்றீங்க?
மாசத்துல பார்த்தீங்கன்னா டிபெண்ட்ஸுங்க, மார்க்கெட் சுச்சுவேஷன் பொறுத்து. மார்க்கெட் இங்கே கம்மியாக அங்கே இங்கே கம்மியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி பண்ணுவோம். இங்கே மார்க்கெட் அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ரேட்டு வந்து நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது, அதனால ஏற்றுமதி பண்ண மாட்டோம். Depends upon the market situation.
நீங்க வெளிநாடுகளுக்கு ஒரு எக்ஸ்போர்ட் பண்றேன்னு சொல்றீங்க. ஆஹ் இந்த ஒயிட் எக்ஸ் வந்து வெளிநாட்டுல அவங்களால உற்பத்தி பண்ண முடியாதா? அவங்களுக்கு அதிகமா உற்பத்தி பண்ண முடியாதனாலதான் நம்ம கிட்ட வாங்குறாங்களா? எதனால நம்ம கிட்ட அதிகமா இம்போர்ட் பண்றாங்க சார் அவங்க?
சார், அதாவது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டிக்கல் கண்டிஷன் டிஃபர் ஆகுது ஒன்று. ரெண்டாவது லேபர் காஸ்ட் வந்து அங்கே அதிகம். Then raw material cost, raw material வந்து அங்கே காஸ்ட் அதிகம் கம்பேர் டு இங்கே நாமக்கல் பொறுத்த வரைக்கும். நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் வந்து வந்து உங்களுக்கு எல்லாமே சீப்பாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு இங்கே நாங்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம்.
நாமக்கல் அப்படின்னாலே முட்டை உற்பத்தி அப்படிதான் சொல்றாங்க. ஏன் வந்து நாமக்கல்லை தவிர மற்ற மாவட்டங்கள்ல வந்து இந்த லேயர் எக்ஸ், அதாவது வெள்ளை கோழிகள் முட்டையை வந்து ஏன் வந்து உற்பத்தி பண்றது இல்லை? இங்கதான் அதிகமா உற்பத்தி ஆகிறதுக்கான காரணம் என்ன சார்?
ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நாமக்கல் தான் வந்து இந்த லேயர் பவுல்ட்ரி ஃபார்முக்கு வந்து பெஸ்ட்டு இடங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே கிளைமேட்டிக்கல் கண்டிஷன் அப்படி இருக்குது. அதிக வெயில் வந்து அதிகமாக இருக்காது. தென் வந்து அதிக கூலிங் இருக்காது. அந்த மாதிரி அதிக மழை இருக்காது. ஸோ இப்படி மூணு வகையான ஒரு கிளைமேட் நம்மளுக்கு அதிகமாக இல்லாதனால இது கரெக்டாக இருக்குங்க. பிராய்லர் பார்த்தீங்கன்னா பிராய்லருக்கு வந்து அதிகமான ஒரு கூலிங்கோட கூலிங் கூலிங்கான ஒரு இடம் வேணும். ஸோ அந்த இடத்துல போய் நீங்கள் லேயர் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா அதிகமாக தீனி சாப்பிடும். கூலிங்க ரொம்ப அதிகமாக வந்து கூலிங்காக இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் இந்த லேயர் கோழி வளர்த்தணும்னா அதிகமாக தீனி சாப்பிடும். ஸோ அதிகமாக தீனி சாப்பிட்டா நம்மளுக்கு எக்கனாமிக்கல் க நம்மளுடைய பொருளாதாரம் வந்து நம்மளுக்கு அதிகமாக இழப்பு ஏற்படும். இப்போ அந்த மாதிரி ஒரு இது இருக்குங்க. லேயர் பவுல்ட்ரி பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா நியர்லி சிக்ஸ் க்ரோஸ் கிட்ட போயிருச்சுங்க. ஸோ உற்பத்தி ஜாஸ்தி நாமக்கல்ல. ஸோ அதனால வந்து டிமாண்ட் வந்து முட்டையோட டிமாண்ட் குறையுது. ஸோ இதனால எங்களுக்கு வந்து நல்ல ரேட்டு கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு வயபிள் பவுல்ட்ரி ஃபார்ம்னா ஒரு ஒன் லேக் கோழி, ஒன் லேக் பேர்டாவது மினிமம் இருக்கணும். அதுதான் வயபிள்.
ஒரு twenty thousand thirty fifty thousand கூட இன்னைக்கு வயபிள் கிடையாது, ப்ராஜெக்ட் கிடையாது. ஒரு மினிமம் ஒன் லேக் இருக்கணும், அதுதான் இன்னைக்கு வயபிள். ஒரு நைன்டீன் நைன்டிஸ்ல பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி தான் இருந்தது. பட் இன்னைக்கு ஒரு இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆனதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு ஒன் லேக் பவுல்ட்ரி ஃபார்ம் இருந்தால் தான் ஒரு வயபிளான ஒரு பவுல்ட்ரி நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒன் லேக் ஒரு பவுல்ட்ரி இருந்தால் தான் நம்ம உள்ளுக்குள்ளேயே வந்து ஃபீடு மில் எல்லாமே வச்சுக்கலாம். அப்போதான் நம்ம லோ காஸ்ட்ல நம்ம ப்ரொக்யூர் பண்ணி ரா மெட்டீரியல்ஸ் ப்ரொக்யூர் பண்ணி லோ காஸ்ட்ல நம்ம ஃபீடு கிரைண்ட் பண்ணி நம்ம கோழிக்கே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தரமா நம்ம உற்பத்தி பண்றதுக்கு நம்ம டாக்டர்ஸோடைய ஹெல்ப் உதவி கேட்டு, வெட்டினரி டாக்டர்ஸோட உதவி கேட்டு நம்ம வந்து பராமரிச்சு கொண்டு போகணுங்க. இதுதான் மெயின்.
சரி சார், ஆஹ் உங்களோட இருபத்தஞ்சு வருஷத்து அனுபவத்தை நம்ம விவசாய பயணம் நேயர்கள்கிட்ட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.